இத்தனை நாளா நான் கட்டிட்டு வந்த புதுசுல எனக்கு இழுத்துட்டு ரொம்ப கஷ்டம் ஆகும் மாப்பிள உனக்கு.
இல்ல இல்ல,
கொண்டு வந்த பூ எங்க அவளுக்கு எதுக்கு கொடுத்துறீ?
நான் வேணுமா அவன் வேணுமா? என் சொல்லியா நீ அவகிட்டே போய் படுத்துக்கிறான். இப்ப எங்க அம்மா போட்டுட்டு போறேன்.
ஐயோ
யோ, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
தர்றேன் தர்றேன்,
எங்க பூ எங்க பூ வேணும்?
இரு வர்றேன்.
யாருடா? என்ன?
தாத்தா
நாரதா
படி
எனக்கு வழி காட்டு. என் தலையில இருக்கிற பூ எங்கே போக கூடாது.
இரு வர்றேன் வர்றேன் வர்றேன்.
ஏய்
அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சந்தேகம். வா இங்க வா.
தாத்தா எப்படி பூ கொடுத்தது நல்லா ஜாலியா பாட்டி கூட?
ஏண்டா ஏகண்ண, இந்த ரணகலத்துல உனக்கு அப்படி ஒரு அமைதியா ஒய்யாரமா படுத்துட்டு பாக்குற. இந்த மாயூர் பொழப்பு சிரிப்பா சிரிச்சிட்டு இருக்குது. ஆமா, பூ கொண்டு வந்தது நீ, கொடுத்தது என்கிட்ட, நான் வச்சு விட்டது ருக்மணி கிட்ட.
அப்புறம் எப்படி தாத்தா? ஆமா ஆமா.
நம்ம மூணு பேருக்கு தெரிஞ்ச விஷயம் சத்தியபாமா கிட்ட யார் சொல்லியிருப்பாங்க?
எந்த நாய் அவங்கிட்ட போய் சொல்லி இருக்கோம்?
இந்த நாய் தான் சொல்லியிருக்கோம். ஏய், உண்மை சொல்லு.
தாத்தா தாத்தா தாத்தா
எப்படியோ ஆரம்பிச்சுட்ட. இந்த பிரச்சனைக்கு நீ தான் ஒரு முடிவு கட்டணும்.
வாடி பேசிக்கிறவங்க.
ஒரு மலருக்காக தான் ரெண்டு பேரும் அதான் அதான்.
வாடி வாடி
ஐயோ
ஏய் நிறுத்துடா சாமி.
ஆமா இருடா, நீ மட்டும் இங்க தொட்ட ஏன்டா சரு?
அக்கா வேணாம் ஏண்டா
கை ராசி அப்படி.
சண்டை நிறுத்துறது எதுங்க? எங்கடா புடிச்சிருக்கிற?
ஐயோ சாமி, அதுல விஜய் இருக்கு சாமி. எங்க ஊர்ல பொம்பளை எல்லாம் தண்ணி குடிச்சிட்டு இருப்பாங்க. பைப் கிட்ட ரயில்வே எல்லாம் குடத்தையெல்லாம் உடச்சிட்டு மண்டையா உடச்சுவாங்க. ஆறு நிறுத்தினாலும் சண்டை நிறுத்தவே மாட்டேன். நான் போன உடனேங்க அங்க பாப்பேன் இங்க
பிடிக்கிற இடத்துல பிடிக்கிற இடத்துல.
ஏய் இந்த ரைட்டு மரத்து மேல தள்ளி விட்டு
பாப்பேன், போன வேகத்துல இப்படி கப்பரம் அப்படியே நின்னு போயிரும்.
வாடி பேசுற வாடி. அடியே கெட்ட வீட்டுக்கு ரெட்ட வழக்கு வந்த வைக்க வந்தவள. ஏடி சக்கலாத்தி, நான் உனக்கு போனா போதுன்னு வாழ்க்கை கொடுத்தேன்.
அட மழுக கெட்டவள, எனக்கு ஒன்னான
இரு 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 வர்றேன்.
என்ன
இரு
ஓலைக்கு ஒரு பக்கம் பண்றா
நீ தண்ணியா அந்த பக்கம்
இரு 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 இரு.
பிள்ளைய பண்றான்.
நாரதா
ஏய்
இங்க வா.
வாடி.
நான் பத்திரகாளி ஆயிரடி சக்கலாத்தி.
இரு இரு வர்றேன். இருப்பது ஒரு மலர், ரெண்டு பொம்பளைங்க இருக்கிறாங்க.
ஒரு மலர். ஆமா
இவ பூவு கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறா.
ஆமா
இவ பூவு இல்லாம நான் செத்து போயிருவேங்கிறா.
ஆமா.
இந்த பிரச்சனைக்கு நீதான் ஒரு முடிவு காட்டு.
தாத்தா
நாரதா, நீ ஏன் சொல்ல இந்த பூவில் நான் தாண்டி அழகா இருக்கிறேன்.
ஆமா பாட்டி, நீங்க தான் அழகா இருக்கிறீங்க.
ஏய் ஒழுங்கா பூவு குடுத்துடி, இல்லைன்னா உன் தலைய அப்படியே முடியெல்லாம் அப்படியே அறுத்துடுவேமா.
ஏய் நக்க முடியாது.
தாத்தா இப்ப ஒரு மலர்களுக்கு இருவரும் சண்டை போட்டுக்கிறாங்க, அவ்வளவுதானே?
ஆமா.
தாத்தா ஒரு பூ இருக்கிறதுனாலதான் உனக்கு வேணும் எனக்கு வேணும்ன்றாங்க. அதே மாதிரி தேவலோகத்துக்கு போய் உன்னார் மலர் பறிச்சுட்டு வந்து ஆளுக்கு ஒன்னா கொடுத்துட்டா என்ன?
அது செய்
நாரதா, இந்த யோசனை எனக்கு வரவே இல்லையே.
இந்த விஷயம் தெரியாம போயிடுச்சு.
இந்தா இப்ப வர்றேன்.
போயிட்டு வா.
வாழாங்க, இன்னொரு பூவு தானே வேணும்.
ஆமா
நான் வர வரைக்கும் ரெண்டு பேரும் அடிபட்டுக்காம தனித்தனியா இருக்கிறீங்க.
நான் ஆமா
தெய்வலோகத்துக்கு போய் ஒரு மலரோடு வருகிறேன்
போயிட்டு வாங்க.
ஏய் நில்லுங்க
வருகிறேன்.
நான் அவளை பாக்கணும்.
அக்கா, இந்த பழைய பூ நீ வச்சுக்கா, புது பூ நான்.
எவ்வளவு
ஏய்
போன பக்கம்
அது
எது? போ கோமாளி போ.
தாத்தா
போயிட்டு வாங்க.
தெய்வலோகம் போய் வருகிறேன்.
தெய்வலோகம் போய் வாங்க.
அந்த தெய்வலோகம் தன்னை தேடி.
அதே கண்ணா.
என்ன தேவேந்திரன் இப்படி இருக்க மாட்டானே கத்தியோடு?
ஏய், அடே கருமூஞ்சி பையனே, அடே திருட்டு கண்ணா, டேய் டேய் கண்ணா,
யார் நீ? ஏய், தெய்வலோகத்தை விட முடியுமா முடியாதா?
முடியாது.
முடியாது.
தேவாதி தேவர்கள் எல்லாம் எனக்கு அடிமை. உன்னை ஒரு பொழுதும் விட முடியாதடா மடையா.
அப்படியா? அட எப்படி யாராவது சிந்திக்கடி வேணாம்.
தாயே தாய் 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 தாய், அதான் பார்ப்போம்.
வா பார்க்கலாம்.
ஏ கண்ணா, அதான் பார்ப்போம். வாடா. ஏ கண்ணா, ஏ கண்ணா, செத்து விட்டான் கண்ணன். மீதி இருப்பது யார்? கைலகிரி ஆண்டு வரக்கூடிய அந்த சிவபெருமான். இந்த கண்ணன் செத்து விட்டான். இந்த உலகிலே முதல் கடவுள் என்று தெரிந்து கொண்டிருந்தான். இந்த கண்ணன் செத்து விட்டான். பிறகு யார் என்று பார்ப்போம்.
ஐயோ தாத்தா, தாத்தா, ஐயோ தாத்தா, உங்களுக்கு என்ன ஆனது?
ஏன்
ஐயோ என் தாத்தா இப்படி மூர்ச்சையாகி படுத்துக் கொண்டிருக்கிறாரே. இந்த விஷயத்தை என்னுடைய பாட்டி சத்தியபாமாவிடத்தில் தெரிவிக்க வேண்டும். ஐயோ பாட்டி,
ஏய், என்னாச்சு? என்னாச்சு?
பாட்டி, தேவலோகத்திற்கு மலர் பறிக்கலாம் என்பதற்காக.
ஆமா ஆமா, உங்க தாத்தா புது மலர் கொண்டு வர போறாரு, அது நான் தான் வச்சுக்குவேன்.
ஆமா, அங்க மலர் பறிக்க போன இடத்துல தாத்தாக்கு என்ன ஆச்சு தெரியுமா? நரகாசுரன் என்று சொல்லக்கூடிய ஒரு சூரனாகப்பட்டவன் தாக்கியதில் தாத்தா மூச்சு பேச்சு இல்லாம படுத்து கிடக்கிறாரு பாட்டி. அவர் உயிர் போயிருச்சா இருக்குதா என்னன்னே எனக்கு தெரியலையா பாட்டி.
ஐயோ மண்ணா, ஐயோ மண்ணா.